இருந்து வரேங்கண்ணா.
ஊத்துக்குளி ஊராட்சி ஒன்றியம் செங்கப்பள்ளி ஊராட்சி பள்ளபாளையம் குளத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்ட தண்ணீரானது இப்பொழுது நிரம்ப வந்து கொண்டிருக்கிறது. இந்த குளத்தை பார்வையிட காடபாளையம், பூசாரிபாளையம், செங்கப்பள்ளியிலிருந்து பெண்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கண்கொள்ளா காட்சி கழக ஆட்சியில் அருமையான அத்திக்கடவு திட்டத்தை காண்பதற்காக மகளிர் வந்திருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு பேட்டி. நீ எங்கிருந்து வர்றீங்க?
காடாத்துலேருந்து வரோம்.
காடபாளையத்துலேருந்து. இந்த குளம் நம்பினா தண்ணி உங்களுக்கு வருங்களா?
ஆ வருங்க.
எவ்வளோ பயன்பெறும் உங்களுக்கு?
ஆ தென்னம்பிள்ளை வைக்கலாங்க, விவசாயம் பண்ணலாங்க.
தென்னை மரம் வைக்கலாம், பண்ணலாம்.
ஆமாம்
இப்போ இவ்வளோ நாளாக தண்ணி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த வருஷம் வந்து உங்களுக்கு தண்ணி நல்லா பயனாக இருக்கும்.
ஆ ஆமாங்க. பயனாக பூசாரி
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்கக்கா? பூசாரிபாளையம். உங்களுக்கு எத்தனை ஏக்கர் இருக்குதுங்க?
ஒரு நாலு ஏக்கரா இருக்குது.
நாலு ஏக்கரை தென்னை மரம் வச்சிடலாம் உங்களுக்கு.
வைக்கலாங்க.
வேறு என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
வேறு தென்னை மரம் போடலாம், வாழை போடலாம், எல்லாம் போடலாம்.
வாழை போடலாம். இங்கே உங்கள் தம்பி இதுக்கு மேவரம் உங்கள் அம்மா தோட்டத்துலலாம்?
அம்மாவுக்கு நல்லா அது சொன்னாங்க, அது சொன்னாங்க.
சொல்லிட்டாப்லைங்க.
ஆ right, okay right. Raji?
நாங்கள் குட்டைக்காட்டிலேருந்து வரோங்க.
ம்
எங்களுக்கு தென்னம்பிள்ளை அஞ்சு ஏக்கரா வச்சுருக்கிறோம்.
புதூர் தானே?
அஞ்சு ஏக்கர் நல்ல விவசாயம்.
ஏன் விவசாயம் தாங்க.
ரைட்.
இந்த தண்ணி வரங்காட்டி எங்களுக்கு பதினெட்டு ஏக்கரா இருக்கு.
உங்களுக்கு மொத்தம் எத்தனை ஏக்கர் இருக்குது? பதினெட்டு ஏக்கர். பெரிய விவசாயி.
ஆமாங்க.
ஆ
அதனால தண்ணி இது வந்தால் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளது.
தென்னங்கன்று எவ்வளோ போட்டிருக்கீங்க?
முந்நூறுக்குள்ளே ஒன்று
முந்நூறு உள்ள. இன்னும் தென்னை மரம் போடலாம், விவசாயம் பண்ணலாம்.
விவசாயம் மஞ்சள் போடலாம், பயனடையும்.
இந்த இந்த திட்டத்தினால நல்லா பயனடையலாம். நீங்கள் பள்ளிக்கொண்டபாளையம்.
நாங்களும் வர மாட்டேங்க.
உங்களுக்கு தண்ணி அங்கே பள்ளிக்கொண்டபாளையம் பிடிக்குங்களா?
எங்களுக்கு வராது.
உங்களுக்கு வராதுங்களா? ஏனுங்க செங்கப்பள்ளி பஞ்சாயத்து தானே?
ஆமாம், சரி.
சரி, உங்களுக்கு என்ன போடலான்ட்டு இருக்கீங்க?
மெயினாக வரும்.
நாங்களும் தென்னை வச்சுருக்குறோமுங்க.
சரி,
அப்புறம் விவசாயம் சோளம் போட்டுருக்குறோங்க.
இந்த அத்திக்கடவுனா எல்லாத்துக்கும் பயனுள்ளது தான்.
ஆமாம்.
சந்தோஷங்க. ஆகவே இங்குள்ள அனைத்து விவசாய பெருமக்களும் அன்றாடம் இந்த குளத்தை வந்து பார்வையிட்டு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே உள்ள விவசாய பெருமக்கள் சந்தோஷமடையும் வகையில் அத்திக்கடவு அவிநாசி திட்ட தண்ணீரானது வந்து ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இன்னும் பத்து நாட்கள் தண்ணீர் வந்தால் குளம் நிரம்பும் தருவாயில் உள்ளது. அத்திக்கடவு திட்டத்தை துவக்கி வைத்த தமிழக முதலமைச்சருக்கு நன்றி.